எனது அன்பார்ந்த வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த எனது உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். முதல்ல இந்தியாவின் உண்மையான சுதந்திர போராட்ட வீரர் வ.உ.சி அவர்களுக்கு மாலை அணிவித்ததில் நான் தான் பெருமை அடையணும். எங்கள் முக்குலத்தோர் சார் எங்களுடைய மொத்த ஆரம்ப காலத்திலிருந்தே எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் பல்வேறு மேடைகளில் எங்கள் ஐயா வ.உ.சியை பற்றி பல்வேறு கருத்துக்களை வந்து அவர் பதிவு பண்ணிருக்காரு. இன்னைக்கு அதுவும் அரசு விருதுல ஆவணமுமே வந்து ஆவணமாக இருக்கு. எங்கள் ஐயா முத்துராமலிங்கத்தேவர் சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன். காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸ் மாநாடு நடக்கும் பொழுது அந்த காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தரை நக்கலா நக்கலா காங்கிரஸ் வ.உ.சினா யாரு அப்படின்னு சொல்லி நக்கலா எங்க ஐயா முத்துராமலிங்க தேவரிட வந்து கேட்கும் பொழுது இந்தியாவின் தலைச்சிறந்த தேசியவாதி வ.உ.சி சிதம்பரனார் தெரியலன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு அவர் தெரியாம இன்னைக்கு நீங்க அவரை தெரியலன்னு சொல்லலாம். ஆனா வருங்காலத்துல அவர் செஞ்ச அவர் இயக்கிய கப்பல்லே அவர் துறைமுகம் அமையத்தான் போது அவருடைய சிலை அவருடைய சிலை இருக்கத்தான் செய்யும் சொல்லி அன்னைக்கே ஒரு தீர்க்கதரிசியா சொல்லியிருக்காரு எங்க ஐயா முத்துராமலிங்கத்தேவர். அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இன்னைக்கு வந்து இந்த ஆர்பார் சொல்லுவோம்ல, அதெல்லாம் இன்னைக்கு வந்து நிறுவனம் அது வந்து நம்ம ஐயா வ.உ.சி அவர்களை வச்சுதான் அவரோட நினைவாக தான் இன்னைக்கு இருக்குது. அது நம்ம ஐயா சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கு. அதுபோல் எப்படின்னா ஐயா பத்தி நம்ம படிக்கணும்னா வ.உ.சி அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா சிறையில அதிகாரத்துக்கு அதிகார வர்க்கத்துக்கு வந்து அடிபணியாம அவர் இருந்தார். அதுதான் உண்மையான ஒரு. அத்தனை பேருமே எல்லாரும் நகத்தை பிடுங்கினா மீசை பிடுங்கினா அப்படின்னு சொல்லும் போது வந்து அடிபணிவாங்க. ஆனா எந்த ஒரு அதிகாரத்துக்கும் அடிபணியாம அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய சிங்கங்கள். அவர் இந்த நாட்டுக்காண்டி போராடணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா அந்த நாடு இன்னைக்கு அடிமைப்பட்டு கிடக்க வெள்ளக்காரன்ட்ட இதை மீட்கணும்னு சொல்லி அவர் வந்து கடைசி வரைக்கும் சிறையில் இருந்தார். இந்தியாவிலே நாற்பத்தாறு வருஷம் நாற்பது நாற்பத்தாறு வருஷம் தண்டனை கொடுத்த ஒரே சுதந்திர போட்ட தியாகி ஐயா வ.உ.சி அவர்கள் தான். அப்பேற்பட்ட இவரை வந்து இன்னைக்கு அரசாங்கம் வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டாடி இருக்கணும். இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல கொண்டாடணும். இன்னைக்கு வெள்ளமால் இன்னைக்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் நான் சொல்றேன், இந்த பதிவுல நான் கொடுத்து சொல்றேன், எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சுதந்திர போட்ட தியாகிகளுக்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சரோ இன்னைக்கு அரசியல் துறை அதிகாரிகளோ வரணும் அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து பெரிய லெவல்ல கொண்டாடணும் அப்படின்னா அவங்கள மறக்காம இருக்கணும்னா அவர் பிறந்த சமுதாய மக்கள் அவரை தூக்கி நிப்பாட்டணும். நிப்பாட்டினா மட்டும்தான் இன்னைக்கு கொடிகாத்த குமரன் இருக்காரு எங்க திருப்பூர்ல, யாராவது தெரியுமா? வாஞ்சிநாதன் தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த சமூக மக்கள் வந்து அவரை தூக்கி நிறுத்தல, அவரை தூக்கி பிடிக்கல. நாங்க இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரை தூக்கி பிடிச்ச ஒரு காரணம் காட்டி தான் பசும்பொன்னுக்கு இன்னைக்கு இவ்வளவு வராங்க. அதனால எல்லாரும் சமாஜத்தை சேர்ந்த மக்கள் உங்கள் அனைவருக்கும் சொல்றேன், மிகச்சிறந்த ஒரு போராளி, ஆகச்சிறந்த போராளி அண்ணன் பந்தல்ராஜா அவர்கள். ஒவ்வொரு சாதிலையும் ஒரு போராளி உருவாவாங்க. அந்த போராளியை விட்டு கொடுத்துடக்கூடாது. விட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான உரிமைகளையோ உங்களுக்கான அடையாளங்களையோ நீங்க பெற முடியாது. உங்களுடைய அடையாளங்கள் அழிஞ்சு போயிடும். அதனால திரு பந்தல்ராஜா அவர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு எல்லா சாதியிலும் உள்ள போராளிகளையும் பிடிக்கும். எதுக்கு பிடிக்கும்னா, தான் பிறந்த சாதிக்காண்டி உசுரியை விட நினைக்கக்கூடிய ஆட்களும் எனக்கு பிடிக்கும். தான் பிறந்த சாதிக்காண்டி எதையும் செய்ய அவர் அவர் துணிஞ்சிருக்காரு. அதனால அவருடைய நட்பு கிடைச்சதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன் பெருமை அடைகிறேன். இப்பவும் சொல்றேன், எந்த காரணத்தை கொண்டு இனி எப்போதுமே இந்த வெள்ளாள சமூக மக்களுக்கு எங்க ஒரு பிரச்சனைனாலும் சகோதரர் பந்தல்ராஜா அவர்களுடன் களங்கண்டு உண்மையிலே உங்களுக்கான அத்தனை கோரிக்கைகளையும் நாங்களும் நிறைவேற்றி.